பின்வரும் வரையறுத்த தொகையிடல்களை தொகையிடலின் பண்புகளை பயன்படுத்தி மதிப்பு காண்க. ஸோ நமக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா integral zero to pi x sine x divided by ஒன்று ப்ளஸ் சைன் எக்ஸ் டிஎக்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம வந்து என்னது கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வழக்கம் போல் இதை வந்து என்னது ஐ அப்படின்னு எடுத்துக்கலாம். So let I is equal to integral zero to pi x sine x divided by ஒன்று plus sine x dx. Okay, so நமக்கு வந்து என்னது ஒரு பண்பு தெரியும். என்ன பண்பு அப்படின்னா வந்து integral zero to a f of x dx is equal to integral zero to a f of a minus x dx. Okay, so அதை தான் இங்கே அப்ளை பண்ண போகிறேன் நான். ஸோ அப்போ வந்து நம்மளுடைய ஐ அப்படி மாறும் அப்படின்னா வந்து integral zero to pi. Okay, so எக்ஸுக்கு பதிலாக என்னது நான் வந்து என்னது பை மைனஸ் எக்ஸ், ஏன்னா ஏங்கிறது என்னது நமக்கு பை இங்கே. ஸோ நமக்கு பை மைனஸ் எக்ஸ், ஓகே, பெருக்கல் sine of pi minus x divided by ஒன்று plus sine of pi minus x dx. Okay, so நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து பை அப்படிங்கிறது நூற்றி எண்பது டிகிரி. ஸோ பை மைனஸ் எக்ஸ்ங்கிறது என்னது இரண்டாம் கால் பகுதியில் அமையும். இரண்டாம் கால் பகுதியில் வந்து சைன் வந்து நமக்கு ப்ளஸ் அப்படின்னு தெரியும். அதாவது sine of pi minus x equal to sine x தான். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது நமக்கு இந்த பை மைனஸ் எக்ஸ் வச்சு இதை ரெண்டு டேர்மாக பிரிக்கலாம். So integral zero to pi. Okay, so பையை வச்சு எழுதலாம். ஸோ இதுவும் சைன் எக்ஸ் தான், இதுவும் சைன் எக்ஸ் தான். So pi sine x divided by ஒன்று plus sine x dx. Okay, so இப்போ மைனஸ் எக்ஸை வச்சு இந்த டைம் எழுதுறேன் நான். Minus integral zero to pi. Okay, so x sine x divided by ஒன்று plus sine x dx. Okay, so இதை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இதான் நம்மளுடைய ஐ. ஸோ இது வந்து என்னது மைனஸ் ஐ. ஸோ இந்த பக்கம் வரும்போது என்னது அது ப்ளஸ் ஐயா மாறிடும். ஸோ நமக்கு இங்கே என்னது I plus I is equal to integral zero to pi. Okay, so pi வந்து கான்ஸ்டன்டாக அதை வெளியே எடுத்துக்கிறேன் நான். Okay, sine x divided by ஒன்று plus sine x dx. So இந்த டிஎக்ஸ் போடுறதுக்கு முன்னாடி இதை சிம்ப்ளை பண்ணுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இங்கே ஒன் மைனஸ் சைன் எக்ஸால் வந்து பெருக்கி வகுக்கிறேன். Okay, sine x dx. Okay, so அப்படி பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து நமக்கு ஐ ப்ளஸ் ஐங்கிறது என்னது இங்கே ரெண்டு I is equal to, okay, so நமக்கு இங்கே என்னது பை இருக்குது, integral zero to pi. Okay, so நமக்கு சைன் எக்ஸ் வச்சு இதை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு Sin x minus sin square x. Okay, so divided by நமக்கு இங்கே என்னது one plus sin x one minus sin x, அதாவது a plus b a minus b என்னது a square minus b square. Okay, so this is equal to pi integral over zero to pi, okay, sin x minus sin square x divided by one minus sin square x என்னது நமக்கு cos square x அப்படின்னு தெரியும். Okay, so this is equal to pi integral over zero to pi. Okay, so இதை வந்து ரெண்டா பிரிக்கலாம். வந்து என்னது sin x divided by நமக்கு என்னது cos square x minus நமக்கு sin square x divided by cos square x. Okay, இங்கே dx. So this is equal to pi product zero to pi, okay, sin x by cos x அது வந்து என்னது ஒரு tan x. Okay, so அது போக ஒரு ஒன்று by cos x அது வந்து என்னது sec x. Okay, so dx இது ஒரு இன்டெக்ரல். அதுக்கப்புறம் minus pi integral over zero to pi, okay, sin squared x by cos squared x இது வந்து என்னது நமக்கு tan square x dx. So நமக்கு இப்போ ரெண்டு I is equal to pi, okay, tan x sec x வந்து இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து secant x கிடைக்கும். ஓகே, ஸோ இங்கே லிமிட் வந்து என்னது zero to pi. Okay, minus pi tan square வந்து நம்மளால டைரெக்டாக வந்து இன்டகிரேட் பண்ண முடியாது. ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து one plus tan square theta is equal to secant square theta அப்படின்னு தெரியும். ஸோ அதனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து என்னது tan square பதிலாக என்னது நான் சீக்கன் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று அப்படின்னு எழுதுறேன். ஸோ இது வந்து என்னது சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் மைனஸ் ஒன்று இங்கே dx. Okay, so this is equal to pi product secant pi minus secant zero. Okay, minus pi இங்கே வந்து என்னது இன்டர்ல் ஆஃப் சீக்கன் ஸ்கொயர் அப்படிங்கிறது நமக்கு tan x. Okay, minus இங்கே வந்து என்னது இது வெறும் x. So இங்கே லிமிட் வந்து zero to pi. So this is equal to pi product, okay, secant pi அதாவது என்னது நமக்கு cos pi வந்து என்னது மைனஸ் ஒன்று, சீக்கன்கிற அதனோட தலைகீழி, ஸோ அதுவும் என்னது மைனஸ் ஒன்று. ஓகே, cos zero வந்து என்னது ஒன்று, ஸோ அதன் தலைகீழி என்னது அதுவும் என்னது ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இந்த டேர்மில். ஸோ இங்கே minus pi. Okay, so tan pi tan pi அப்படிங்கிறது என்னது நமக்கு sine pi by cos pi. Okay, sine pi வந்து என்னது ஜீரோ, cos pi வந்து என்னது நமக்கு மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு tan பைங்கிறது என்னது ஜீரோ. ஓகே, மைனஸ், ஓகே இங்கே வந்து என்னது ஒரு பை இருக்குது. அதுக்கப்புறம் மைனஸ் போட்டு lower limit. So tan zero zero minus zero.
ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் ரெண்டு பை. ஓகே, ஸோ இங்கே மைனஸ் பை, இங்கே ஒரு மைனஸ் பை பெருக்கும் போது என்னது plus pi square. Okay, so this is equal to பையை வந்து காமனாக வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு மீதி என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து பை மைனஸ் ரெண்டு கிடைக்கும். இது வந்து என்னது ரெண்டு ஐ. ஸோ அதுலேருந்து ஐ அப்படிங்கிறது என்னது பை பை டூ பெருக்கல் பை மைனஸ் டூ. ஸோ நம்ம என்ன கண்டுபிடிச்சிக்கோம் அப்படின்னா வந்து integral zero to pi sine x x sine x divided by one plus sine x dx is equal to pi by two product pi minus two. So இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.